வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இதுவும் முன்கூட்டி உங்களுக்கு கூறுவதாக இருந்தால், இரணமடு தண்ணீரை, இரணைமடு குளத்து தண்ணீரை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்வதற்கு யார் தடையாயிருப்பது, எப்படி தடையாயிருப்பது, ஏன் தடையாக இருக்கிறார்கள் என்பது பற்றி சிறு ஒரு செய்தியாக நாங்கள் உதாரணத்தை காட்ட விரும்புகின்றோம். ஆம், இரணைமடு குளத்து தண்ணீரை, அதாவது இரணைமடு குளத்தின் ஊடாக யாழ்ப்பாணத்திற்கு தண்ணீரை கொண்டு செல்வதற்கு யாரும் தடையாக இல்லை. அதற்கு யாராவது தடையாக இருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அது ஓர் தன்னலமான தேசியத்தை பேசுபவர்களும் தன்னலமான அரசியலை, பரம்பரை அரசியலை நீட்டிச் செல்வதற்கு ஆயத்தமாக இருப்பவர்களும் இரணைமடு குளத்தை யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கக்கூடாது என்று ஒவ்வொரு அமர்வுகளிலேயும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி, எழுச்சியை ஏற்படுத்தி கிளிநொச்சி மக்களையும் யாழ்ப்பாணத்து மக்களையும் பிரித்து வைக்கின்ற நோக்கோடும் தன்னலவாதத்தோடு பேசுகின்றார்களே தவிர, இரணைமடு குளத்து தண்ணீரை கிளிநொச்சியில் இருக்கின்ற மக்கள் யாரும், சரியான அதிகாரிகளும் யாரும் தடுக்கவில்லை. ஆனால் கிளிநொச்சி மக்களுக்கு போதிய அளவு தண்ணீர் இருந்தால் அந்த தண்ணீர், மிகுதி தண்ணீரை யாழ்ப்பாணத்துக்கு கொடுப்பதில் கிளிநொச்சி மக்கள் யாரும் மறுக்கவில்லை. ஏன் இது ஏற்படுகிறது, ஏன் இப்பொழுது கொடுக்கவில்லை என்று பார்க்கின்ற பொழுது மறுக்கிறார்கள், பொதுமக்கள் மறுக்கிறார்கள், அதிகாரிகள் மறுக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, நீங்கள் குஞ்சு பரந்தன் பெரிய பரந்தன் என்ற இடம் பல ஊடகங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பல நபர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பல அரசியல்வாதிகளே அங்கே காலடி வைக்காமல் இருக்கலாம். மற்றும் ஆனையிறவின் பின்பக்கமாக இருக்கின்ற நிலங்கள் எல்லாமே கோடை காலத்தில் வறண்டு போயிருக்கின்ற நிலங்கள். அங்கே பூவல் கிண்டி பூவல் தோன்றி அங்கே தண்ணீர் இல்லாத காரணத்தினால் அந்த தண்ணீர் கூழ் நீர் என்று கூறுவார்கள். அந்த நீரை எடுத்து குளோரின் போட்டு தெளிய வைத்து குடித்த மக்கள் பெரிய பரந்தன், குஞ்சு பரந்தன் மற்றும் ஆனையிறவுக்கு பின்பக்கம் மற்றும் குமரபுரத்தின் பின்புறமாக இருக்கின்ற இடங்களிலே இருப்பவர்களுக்கு மாத்திரம்தான் அது தெரியும். ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் நீரை பெறுவதாக இருந்தால் ஒவ்வொருவரும் காலை 4 மணி 5 மணிக்கு புறப்பட்டு குடங்களை காவி சென்று அவர்கள் தங்களுக்கு தேவையான நீரை பக்கத்திலே இருக்கின்ற ஓரளவாவது நீர் கிடைக்கக்கூடிய இடங்களிலே காலையிலே போய் எடுத்து கொண்டு வந்து அதையும் குளோரின் போட்டு குடித்தவர்களில் நாங்களும் ஒருவர். அந்த வகையிலே அந்த வலி சுமை எங்களுக்குத்தான் தெரியும். ஆனால் அது கோடை காலத்திலே இருக்கிறது, கோடை காலத்திலே நீர் இல்லை என்று நீங்கள் கூறலாம். அந்த வேளையிலே குஞ்சு பரந்தன், பெரிய பரந்தன் மற்றும் ஆனையிறவு பிற்பகுதியிலே இருக்கின்ற தரைகள் நெல் விளைகின்ற தரைகள் கூட கோடை காலங்களிலே உவர் வெட்டையாக காட்சியளிக்கும். புல்லு கூட முளைக்க முடியாத அளவுக்கு உவர் வெட்டையாக காட்சியளிக்கும். அந்த உவர் வெட்டையாக காட்சியளிக்கும் நிலங்களை மீண்டும் மாரி காலத்திலே நாங்கள் வயல் விதைத்து வேளாண்மை செய்வதாக இருந்தால் மழை செய்கின்ற நீர் மாத்திரம் போதாது. இரணைமடு குளம், கிளிநொச்சி குளம் மற்றும் கனகாம்பிகை குளம், இப்படி குளங்கள் பாய்கின்ற அந்த வான் நீர் அடித்து உவர் நீர் கடலுக்குள் செல்வதாலும் அந்த நீர் வயலிலே நின்று அந்த உவர் நீர்கள் நிலத்துக்கு கீழ் சென்று அதனூடாக வடிகட்டி கடலுக்கு செல்வதாலும் தான் அந்த உவர் மீண்டும் மாற்றப்படுகிறது. காலபோகத்திற்கு அந்த தரைகள் பதப்படுத்தப்படுகின்றன, ஆயத்தப்படுத்தப்படுகின்றன. இதற்கு வான் பாயின்ற நீர்கள் கட்டாயம் முக்கியமாக இருக்கிறது. அந்த வான் அந்த வயல்களினூடாக, அந்த உவர் வெட்டைகளினூடாக வான் பாய்வதனால் தான் அந்த காலபோகத்தை செய்யக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்திற்கு தண்ணீர் வேண்டும், வான் பாய்கின்ற தண்ணீரை நிறுத்துங்கள் என்று கூறுகின்றவர்களுக்கு ஒரே பதில், அதை நிறுத்தினால் மீண்டும் காலபோகத்தை அங்கே செய்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக காலபோகமும் செய்ய முடியாத அளவிற்கு இருக்கும். கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 25,000 தொடக்கம் 30,000 ஏக்கர்களுக்கு காலபோகம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதிலேயும் ஒரு 20,000 பேர் 20,000 ஏக்கர் காணியில்தான் காலபோகம் கூட செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதிலேயும் உவர்வெட்டையாக அது கோடை காலங்களிலே மாறுகின்ற காரணத்தினால் கிட்டத்தட்ட 7,000 தொடக்கம் 10,000 ஏக்கர் வரைதான் சிறுபோகம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. இரணைமடு குளத்திலேயே தண்ணீர் கிளிநொச்சிக்கே காணாமல் இருக்கின்ற பொழுதோ வான்பாயின்ற தண்ணீரை நிறுத்த முடியாத காரணத்தினாலும் யாழ்ப்பாணத்திற்கு தண்ணீரை கொடுப்பதில் இதுதான் சிக்கல் இருக்கிறதே தவிர, சிறிதரன் போன்ற ஒரு சில தன்னலவாதிகள், தன்னலவாத அரசியல்வாதிகள் மகாவலி கங்கை நீரை இரணைமடுக்கு குளத்திற்கு கொண்டு வந்தால் சிங்கள குடியேற்றம் ஏற்பட்டுவிடும் என்ற ஒரு பொய்க் குற்றச்சாட்டை சுமத்துவதாலும் இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பிரச்சனை பெருகி கொண்டு வருகிறது. இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்து கொண்டு வருகிறது. யாழ்ப்பாண மக்கள் கிளிநொச்சி மக்களை தவறாக புரிந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் இங்கே கூறவிடுகின்ற விடயம், நீங்கள் உங்களுக்கு யாழ்ப்பாணத்திற்கு நீர் தேவையாக இருந்தால் நிச்சயமாக இரணைமடு குளத்தின் ஊடாக நீரை பெறுவதில் முக்கியமான அதிகாரிகளோ அல்லது அந்த மக்கள், கிளிநொச்சி மக்களோ யாரும் தடையல்ல. கட்டாயம் மனம் திறந்த மனதோடு, வெள்ளை மனதோடு அவர்கள் இரணைமடு குளத்தினூடாக யாழ்ப்பாணத்திற்கு எப்படியாவது நீரை கொடுக்க வேண்டும், யாழ் மக்களையும் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதே வேளையிலே இரணைமடு குளத்திற்கு தண்ணீர் தேவையாக இருக்கின்ற காரணத்தினால் மகாவலி கங்கை நீரை இப்பொழுது இருக்கின்ற அரசு தருகிறோம் என்று கூறுகிறது. அந்த மகாவலி கங்கை நீரை இரணைமடு குளத்திற்கு கொண்டு வாருங்கள். இரணைமடு குளத்தில் நீர் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். கிளிநொச்சி மாவட்டத்திற்கும் 30,000 ஏக்கருக்கும் சிறுபோகம் கூட வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே வேளையிலே யாழ்ப்பாணத்திற்கும் வற்றாத அளவிற்கு தண்ணீரை, அதிகமான தண்ணீரை கொண்டு போகக்கூடிய அளவிற்கு அதனுடைய ஆயத்தங்களை செய்து யாழ்ப்பாணத்திற்கும் நீர் கிடைக்கும். இந்த மகாவலி கங்கை நீர் கிளிநொச்சி இரணைமடு குளத்திற்கு வருவதற்கு தடையாக இருப்பவர்களை நீங்கள் அதிகாரிகள் கண்டு பேசுங்கள் அல்லது மக்கள் கண்டு பேசுங்கள். அவர்கள்லாம் தடையாக இருக்கிறார்களே தவிர கிளிநொச்சி மக்களோ இரணைமடு குளத்தினுடைய நிர்வாகிகளோ நிச்சயமாக அதற்கு தடையாக இல்லை. இரணைமடு குளத்தின் ஊடாக யாழ்ப்பாணத்திற்கு தண்ணீர் கொண்டு போவதில் யாரும் யாரையும் தடுக்க முடியாது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.